வணக்கம். நம்முடைய மண்டே மோட்டிவேஷன், அதாவது திங்கக்கிழமை உற்சாகப்படுத்திக் கொள்ளுதல். இதை வந்து எல்லாரும் கேட்டு உற்சாகம் அடையணும். பல பேர் உற்சாகம் அடைகிறாங்களான்னு எனக்கு தெரில, நான் உற்சாகம் அடைகிறேன், அதை ஏன் வச்சுக்கோங்க. சரி, அப்படி உற்சாகம் அடைகிற மாதிரியான விஷயத்தை உருவாக்குறதுனா எப்படி முடியும்? நல்ல பாட்டு கேட்டால் நமக்கு ஒரு உற்சாகம் வரும். ஏன் நம்மளை அறியாமல் ஒரு ஒரு சின்ன சொல் கூட நமக்கு அப்படி ஒரு ஒளியேற்றின மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம படிக்கணும். ஒரு புத்தகத்தை படிக்கிறப்ப எனக்கு சில சமயத்தில் அதில் வரக்கூடிய ஒரு வரி கூட என்னை வந்து அப்படியே புரட்டி போட்ட மாதிரி இருக்கும். சரி, இன்றைக்கி நம்ம வந்து இந்த மண்டே மோட்டிவேஷனில் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு சொல்கிறோம். அதாவது ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் அது ஒரு யூனிவர்சிட்டிக்கு சமம் அப்படிங்கிறாரு பாரதிதாசன். பாரதிதாசன் சொன்னதையே கண்ணதாசன் கூட நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு தங்கப்பதக்கத்தில் அந்த பாட்டு எழுதியிருப்பார்.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அன்புமணி வழங்கும்.
சரி, ஒரு குடும்பமே பல்கலைக்கழகமாக மாற முடியுமா? என்ன எளிமையாக சொல்கிறேன். எங்கள் ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறோம். எங்கள் குடும்பத்துக்கு ஒரு தான் ஃபேமிலி டாக்டர் அப்படிங்கிறோம். இது ஒரு வகையா ஃபேமிலியே டாக்டராக இருப்பாங்க. எப்படி? அப்பா, மகன், பேரன், மருமகன் எல்லாருமே டாக்டராக இருப்பாங்க. ஃபேமிலியே டாக்டர், ஃபேமிலி டாக்டர், ஃபேமிலியே டாக்டர். அது மாதிரி ஒரு குடும்பம் முன்னேறதுக்கு ஒருத்தர் காரணமாக இருக்கார், ரெண்டு பேர் காரணமாக இருக்கா, இப்படி தான் பார்த்துருக்குறோம். தலைமுறை தலைமுறையாக ஒரு மூணு தலைமுறை வரைக்கும் ஒரு குடும்பம் அப்படியே ஒரு அறிவார்ந்த குடும்பமாக, ஜீனியஸ் ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி ஒரு குடும்பம் இருக்குது, அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? சமீபத்தில் ஒரு youtube பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் ஒருத்தர் சொன்ன அந்த செய்தி, அவர் ஆங்கிலத்தில் தான் சொன்னார். அந்த சொன்ன செய்தியெல்லாம் என்னை வந்து வியப்பில் ஆழ்த்துச்சு. ஏற்கனவே நான் பார்த்துருந்தாலும் படிச்சிருந்தாலும் கூட அதை சொன்ன உடனே தீப்பிடிச்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு. என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவில் முதன் முதலில் இயற்பியலுக்காக நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி யார் அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியும், சந்திரசேகர வெங்கட்ராமன் என்று சொல்லக்கூடிய Sir C V Raman. Raman effect அப்படிங்கிற ஒரு இதுக்காக அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அவர் நோபல் பரிசு பெறார். அவரை பற்றி நமக்கு தெரியும். அந்த தொகையை வச்சு தான் அவர் என்ன பண்ணார்னா, பெங்களூரில் ஒரு மிக அற்புதமான ஒரு ரிசர்ச் சென்டரை அவர் உருவாக்குனார். அது இன்னைக்கு பல்கலைக்கழக லெவலில் வந்து உலக புகழ் பெற்றுக்கிட்டு இருக்கு. சரி, இருக்கட்டும். இப்போ இவருடைய குடும்பத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் நம்ம. யார்? சர் சி வி ராமனுடைய குடும்பத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நோபல் பரிசு வாங்கினார்.
சரி, அடுத்ததா இவருடைய தம்பி புகழ்பெற்ற விஞ்ஞானியாக இருக்கிறார். அவர் பேர் ராமசாமி. அவரும் ஒரு சயின்டிஸ்ட் தான், மீட்டராலஜிஸ்ட் அந்த துறையில், அதாவது ஃபோர்காஸ்ட், இந்த தட்பவெப்பநிலை இருக்கு இல்லையா, அதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஞ்ஞானி. சரி, அடுத்து வாங்க. ராமன், sir C V Raman Nobel பரிசு வாங்கிட்டார். அவருடைய மருமகன், நெஃப்யூன்னு சொல்லக்கூடிய அவருடைய மருமகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இந்தியாவுக்காக ரெண்டாவது முறையாக நோபல் பரிசு அதே குடும்பத்தில் பெறுறார். அவர் பேர் சுப்பிரமணிய சந்திரசேகர். இப்போ அவரை ராமன் எஃபெக்ட் அப்படின்னு அவரை சொல்கிறோம் சர் சி வி ராமனுக்கு. இவருக்கு சந்திரசேகர் லிமிட் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா ஸ்டெல்லார் எவால்வேஷன், அதாவது நட்சத்திரங்கள் வந்து எப்படி சிறிதாக இருந்து வளர்ந்து அதனுடைய வளர்ச்சி நிலை எப்படி இருக்குது அதை பற்றி சொல்கிறவர். அப்போ ஒரு பக்கம் ராமன் எஃபெக்ட்டு, இன்னொரு பக்கம் சந்திரசேகர் லிமிட்டு. அப்போ இது ரெண்டும் இது எல்லாமே ஒரே ஃபேமிலிக்குள்ளே. சரி, அடுத்து வாங்க. இப்படி இதே குடும்பத்தில் அறிவியல் துறை மட்டும் சாதிச்சிருக்காங்கன்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஆயகலைகள் அறுபத்தி நாலுன்னு சொன்னால் அதில் ஒரு கலை என்ன அப்படின்னா இசை. இசைக்கலையில் வல்லுநராக விளங்கிய ஒரு பெண்மணி யாருன்னு கேட்டால் சர் சி வி ராமன் அவர்களுடைய மருமகள் நீஸ். அவங்க பேர் வித்யாசங்கர். அவங்க ஒரு வீணை கலைஞர். அதற்காக அவர்கள் கலைஞர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அவார்டுன்னு சொல்லக்கூடிய அகாதமி விருதையும் பெற்றிருக்கிறார்கள். இப்போ இதே குடும்பத்தில் இவங்க வந்து இசைத்துறையில் சாதிச்சிருக்காங்க. சரி, இதோட முடிஞ்சு போச்சா? இனி அடுத்து வாங்க, அடுத்த தலைமுறை. சர் சி வி ராமனுடைய மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு சயின்டிஸ்ட் தான். அவர் பேர் ராதாகிருஷ்ணன். அவர் எதில் ஆராய்ச்சி பண்ணி பெரிய சாதனை பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடியோ அஸ்ட்ரானமி, அதாவது வானொலி வானியல், இதில் பண்ணியிருக்கிறார். இதில் இந்த வார்த்தையெல்லாம் புதுசு புதுசாக இருக்குதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ரேடியோ அலைகள்னு சொல்லக்கூடிய அந்த அலைகளை நான் வந்து விண்ணுக்கு அனுப்புகிறோம். அப்படி அனுப்புகிற போது அங்கிருந்து அதெல்லாம் ரெஃப்ளெக்ட் ஆகி நமக்கு வருது. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, வவ்வால் தான் ஒளி மூலமாக தூரத்தை அளந்துக்கிறோமா, அதனால தான் அது மோதாமல் போகுது அப்படிம்பாங்க. அதுக்கு தெரியும், அது அது ரேடார் சிஸ்டம் அப்படிம்போம். அதுபோல் ரேடியோ அஸ்ட்ரானமிங்கிறது வானொலி வானியல், இதில் வந்து ஆராய்ச்சி பண்ணி அவர் பெரிய சயின்டிஸ்டாக திகழ்ந்திருக்கிறார். அவர் பேர் ராதாகிருஷ்ணன். இவரும் இதே குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அடுத்ததாக வாங்க, இதே குடும்பத்தில் சர் சி வி ராமனுடைய நெஃப்யூவாக இருக்கக்கூடிய சந்திரசேகர் அவர்கள், அவர் வந்து டெமோகிராஃபி ரிசர்ச் அப்படிங்கிற அந்த துறையில் ஆராய்ச்சி பண்ணி பெரிய சாதனை பண்ணியிருக்கிறார். டெமோகிராஃபி ரிசர்ச் என்ன அப்படின்னா மக்கள் தொகை விரிவாக்கம், கணக்கெடுப்பு, இதை பற்றிய விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணி பெரிய சாதனை பண்ணியிருக்கிறார். சரி, இப்போ நாம் முதல் தலைமுறையிலேயே இவ்வளோ சொல்லிட்டு வந்தோம் இல்லையா? இதே சர் சி வி ராமன், நீங்கள் இதெல்லாம் கிளைப்படம் போட்டு பார்த்தா தான் தெரியும். சர் சி வி ராமன் போட்டு இப்படி வரிசையாக போட்டு இந்த பக்கம் தம்பி, இந்த பக்கம் மருமகன், இப்படி வந்தால் கீழே வந்து மகன், அவருடைய மகன், மருமகன், அப்படி தான் போடுறோம். இப்போ நம்ம அடுத்த ஜென்ரேஷன் பார்க்க போகிறோம்.
இதில் ஒரு மூணு பேர் இருக்காங்க. S Chandrasekhar, S Ramseshan, S Pancharatnam. இந்த மூணு பேருமே இவங்களும் சயின்டிஸ்டுகள் தான். இவங்க எந்த துறையில் ஆராய்ச்சி பண்ணிட்டுருக்காங்கன்னா ஆப்டிக்ஸ் அண்டு கிறிஸ்டலோகிராஃபி அப்படின்னா ஒளியியல் மற்றும் படிகவியல். கிறிஸ்டல் அப்படின்னா ஸ்படிகம்னு சொல்கிறோம். அப்போ ஒளியியல் படிகவியல் பற்றி இவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்து இன்னும் இருக்குது, இன்னும் முடிக்கல நான். இதே குடும்பத்தை சார்ந்த மூன்றாவது தலைமுறையில் மருத்துவத்துறையில் சாதனை புரிந்த பெண்மணி யாருன்னு கேட்டால் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையினுடைய தலைவராக விளங்கிய டாக்டர் வி சாந்தா அவர்கள். சமீபத்தில் கூட அவங்க மறைஞ்சிட்டாங்க. அவர்கள் பத்மஸ்ரீ, பத்மபூஷன் போன்ற அத்தனை பட்டங்களையும் பெற்றவர்கள். இப்போ பாருங்க, இத்தனை பேரும் ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் படித்தா போதுங்க, காப்பாற்றிடலாம் அப்படிங்கிறோம். ஒரு குடும்பமே ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை என்று வருமானால், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்துங்கிறார் திருவள்ளுவர். நீ ஒரு முறை படி, உனக்கு அது ஏழு தலைமுறைக்கும் பயனை தரும். சரி, எனக்கு தலைமுறையில் நம்பிக்கை இல்லை அப்படியா? அப்படின்னா நீ ஒரு ஆள் நல்லா படிச்சேன்னா உனக்கு பின்னாடி வரக்கூடிய ஏழு தலைமுறையும் நீ நல்லா படிக்க வைப்ப. இப்படி பொருள் வச்சுக்கலாம். அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால், இதோ நான் சொன்ன இந்த குடும்பம் தாங்க ஆதாரம். சர் சி வி ராமன் அவர் நோபல் பரிசு பெற்றார். அவர் வந்து பெங்களூரில் ரிசர்ச் சென்டரை உருவாக்கினார். ராமன் எஃபெக்ட், இவ்வளோதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இத்தனை பெரிய விருதுகளை பெற்ற இந்த குடும்பம் சர் சி வி ராமனுடைய பாரம்பரியத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறப்ப நமக்கு எத்தனை பெருமையாக இருக்குது. அவர் உருவாக்கின அந்த ரிசர்ச் சென்டர் பெங்களூரில் இருக்கு பாருங்க, அதிலிருந்து உண்மையிலேயே ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் உலகெங்கும் இருக்கிறாங்க. அதுவும் அவர் போட்ட விதை தான். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு ஆள் படித்தா போதுங்க, அவன் ஒருத்தர் வேலைக்கு போனால் பத்தாதா, எதுக்கு எல்லாரும் போய் படிக்க வைக்கிறீங்க அப்படிலாம் பேசாமல் அத்தனை பேரும் அத்தனை துறைகளிலும் சாதித்து காட்ட வேண்டும். எத்தனையோ செய்திகள் உலகத்தில் இருக்குது. அத்தனை செய்திகளையும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் தெரிந்து கொள்ளவாது முயல வேண்டும். ஏனென்றால் வெற்றி பெறுவது என்பது நின்று போகிற ஒன்று இல்லை, அது எப்போதும் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். தலைமுறை தலைமுறையாக சர் சி வி ராமன் அவர்களுடைய தலைமுறையை பற்றி பார்த்தோம். ராமன் எப்போதும் வெற்றி நாயகன்தான். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.